முனீரி அவர்கள் இன்னைக்கு தான் பார்க்குறேன்னா. என்னுடைய பெயர் பஷீர் அஹ்மத். நான் 1993ல இங்கே ஜாமியா மிஸ்பா ஹுதாவில் மிஸ்பாஹி பட்டம் பெற்றேன். நான் தற்பொழுது பிரான்ஸ்ல இருக்கிறேன். நான் அங்கே இருக்கும் பொழுது அங்கிருந்து கொண்டு நான் இங்கே செயல்படுத்துற அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். நான் அங்கே இருக்கிறேன், ஆனா இங்கே நான் சில விஷயங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறேன் என்னுடைய அனுபவத்துல. நான் இதுவரைக்கும் வந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தனிப்பட்ட முறையில படிக்க வச்சிருக்கேன். ரஷ்யாவில் படிக்க வச்சு அன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன், டாக்டரா இருக்கிறேன். நான் ஒரு 2017ஆம் ஆண்டு ஒரு பைத்துல் மால் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காக அங்க தொடங்கினேன். இந்த பைத்துல் மாலுடைய பேரே வந்து ஆலிம்ஸ் பைத்துல் மால். நான் தொடங்கிய நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஆலிம்களுக்கு உதவி செய்வதற்காக தொடங்கணும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அல்ஹம்துலில்லாஹ் வளர்ந்து இன்னைக்கு வெளியில உள்ளவங்களும் நம்மகிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இன்ஜினியர் படிச்சு முடிச்சிருக்கிறாரு, ஒரு டாக்டர் முடிச்சிருக்கிறாரு. இப்ப ஒரு 2 நாளைக்கு முன்னால ஒரு டாக்டர் ரஷ்யால படிக்க போறாரு, அவரு கேட்டிருக்காரு. அது ஒரு ஆலிமுடைய மகன். குறிப்பா வந்து நம்ம செய்யக்கூடியது நிறைய வந்து ஆலிம்களுடைய பிள்ளைங்கள் மேல் படிப்பு படிக்கணுங்கிறதுக்காக நம்மள்ட்ட தொடர்பு கொள்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எந்த இதையும் நம்ம மறுக்கிறது இல்லை. நிறைய திட்டங்கள் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் செய்யற திட்டங்கள்ல ஒரு 10 திட்டங்களை நான் சொல்றேன். அதாவது குறிப்பாக முதலாவதாக ஆலிம்களுடைய குடும்ப நல உதவி அப்படின்னு, திடீர்னு யாராவது இளைய ஆலிம்கள் இறந்து போயிட்டாங்கன்னா உடனடியாக அவர்களுக்கு நிதி அனுப்புறது, அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக ஏதாவது கடைகள் வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணணும், அது மாதிரி சொல்றது. ரெண்டாவதாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவி, அவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த கல்வி உதவியை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மூன்றாவதாக திருமண உதவிகள். ரொம்ப பேர் திருமண உதவின்னு போனோம்னா நிறைய கேட்கறாங்க. ஆனா வந்து அதை வந்து கொஞ்சம் குறைச்சு தான் அதை செய்யறோம், இல்லைன்னா நம்மளால முடியாது. நாலாவதாக மருத்துவ உதவி. திடீரென்று யாராவது உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டால் அவர்களுக்கு திடீர்னு 1 லட்சம் 2 லட்சம் தேவைப்படுதுன்னா அந்த மருத்துவ உதவிகளை நம்ம அங்கிருந்து என்ன பண்றோம், செய்யறோம். இன்னும் சொல்ல போனால் சில மருத்துவமனைகளுக்கு நம்ம தொடர்பு கொண்டு அவர்களுடைய அந்த ஃபீஸை குறைச்சி அவங்களுக்கு செய்யறதுக்கான உதவிகள் நம்ம செய்யறோம். அது மாதிரி விதவைகளுக்கு, நிறைய விதவைகளுக்கு மாதாந்திர உதவிகள் மாதிரி அதை செய்யறோம். பள்ளிவாசல் கட்டிட பணி நிதி உதவி. சில பள்ளிவாசல் ரொம்ப ஏழ்மை, ரொம்ப வறுமையா இருக்கிற இடங்கள்லாம் நம்ம என்ன பண்றோம், அதை எடுத்து நம்ம உதவிகள் செய்யறதுக்கு முயற்சி பண்றோம். முக்கியமாக நிஸ்வான் மதரசாக்கள் ஓதக்கூடிய ஆலிமாக்கள், அவங்க வந்து நிஸ்வான் மதரசால ஓதி முடிச்ச பிறகு அவர்களுக்கென்று தையல் கலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு வெளியில போகும் பொழுது மிஷினோட வெளியில அனுப்புறோம். தையல் மிஷின் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை செஞ்சுக்கிறதுக்காக அதை நம்ம செய்யறோம். அல்ல ரமதான் மாதங்கள்ல இந்த சமீப இந்த ஒருத்தருக்கு முன்னால் ஒருத்தர் பேசினார், இந்த ஜக்காத்துல் ஃபித்ரு மிஸ்யூஸ் பண்றாங்க, ஜக்காத் வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிலாம் பேசினாங்கல்ல. அதை நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான், "ஹுது மின் அம்வாலிஹிம் சதகா." செல்வந்தர்களிடத்திலிருந்து அந்த சதக்காவை எடுக்க சொல்றான். நம்ம என்ன பண்றோம்? செல்வந்தர்களிடத்திலிருந்து காசை வாங்கி முறையாக யாருக்கு போகணுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த விஷயங்கள் அது நிறைய ரமதான் மாதத்துல உதவிகள் நடக்குது. ரமதான் கிட் நம்ம கொடுக்குறோம். ரமதான் மாசத்துல 30 நாட்களுக்கும் நோன்பு நோற்பதற்குள்ள அந்த பொருள்கள்லாம் நம்ம வாங்கி இந்த மாதிரி சில இதெல்லாம் நம்ம செய்யறோம். இது என்னன்னா, இது நல்லா செய்யலாம். ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் செய்யும் பொழுது, ஒரு ஜமாத்து செய்யும் பொழுது இன்னும் அத அழகா செய்யலாம். ரொம்ப அருமையான கருத்துக்கள் சொன்னாங்க. 10 வருஷத்துக்குள்ள உள்ள கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. உண்மையில ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நம்முடைய சமுதாயம் அப்படியே எல்லாரும் ஒன்று இணைந்து செஞ்சோம்டா எங்கேயோ போகலாம். அது நல்ல திட்டங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய முனீரி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து உங்களுடைய இந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு அருள் புரிவார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்க தொழுகை முடிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு யாரு